நெல்லையில் ஷீபா மருத்துவமனை சார்பில் 75வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை ஷீபா மருத்துவமனை சார்பில் 75வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஷீபா மருத்துவமனை நரம்பியல் நிபுணர் டாக்டர் அழகேசன் தலைமையில் தெற்கு ரயில்வே உதவி முதன்மை மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் ராஜகோபால் தேசிய கொடியினை ஏற்றி மரியாதை செலுத்தினார்.
Let us all salute to this great nation of ours. Order.
தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து வளைந்து வளர்ந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி, கம்பத்தின் கீழ் நீச்சல் காணி, எங்கும் காணரும் வீரர் பெருநிற கூட்டம் புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி.
இந்த குடியரசு தின விழாவில் ஷீபா மருத்துவமனையின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் முகமது இப்ராஹிம், ஷீபா மருத்துவமனையின் பொது மருத்துவர் டாக்டர் தான்யா எஸ் மணிகண்டன், LIC தொழிலாளர் நலச்சங்க பொதுச் செயலாளர் பொன்னையா, இணைச் செயலாளர் சேதுராமலிங்கம் ஆகியோர் குடியரசு தினத்தின் சிறப்புகள் பற்றி எடுத்துரைத்தனர். முடிவில் ஷீபா மருத்துவமனை எலும்பு மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அகமது யூசுப் நன்றி கூறினார். ஷீபா மருத்துவமனையில் கொண்டாடப்பட்ட குடியரசு தின விழாவின் ஏற்பாடுகளை ஷீபா மருத்துவமனை நிர்வாகம் சிறப்பாக செய்திருந்தது.